வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னடா இது சொரக்காய் வச்சு உருட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி சூப்பரான 2 அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மல்டிகிரெயின் வச்சு செய்கிற அடை தாங்க. அதுவும் இல்லாத இதில் முருங்கைக்கீரைலாம் போட்டு செய்கிற அடை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறணுன்றவங்களுக்கும் சரி, ஹெல்த்தியான டிஷ் சாப்பிட்ணுன்றவங்களுக்கும் இந்த அடையெல்லாம் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாத ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு அடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சொரக்காய் அடை தாங்க. சொரக்காயில் நானும் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். நான் கேள்விப்பட்டிருந்தேன், அதனால் இதை வந்து செஞ்சு பார்த்தேன். சூப்பராக இருந்தது, டேஸ்டெல்லாம் அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த அடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்க கூட இந்த சொரக்காய் அடையும் ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படின்னுட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பச்சரிசி மாவு கூட சொரக்காய் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாதி சொரக்காவை நான் எடுத்து இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு வேணால் 2 தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கொத்தமல்லிக்கு பதில் இன்னொன்று இங்கே ஆட் பண்ணுவாங்க கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா, அது அந்த கீரை வந்து என்ன கீரை அப்படின்றதையும் சொல்கிறேன். அது செம மணமாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும்னு ஆட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி கூட அடக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி, அப்புறம் இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்றுங்க, இந்த மாவில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கொஞ்சம், நீங்கள் கோதுமை மாவு கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்து கூட செஞ்சிங்கனாலும் சூப்பராகவே வருது. அந்த மாதிரி நான் ஒரு டைம் செஞ்சுருக்கேன். நானே அடை பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டைம் தாங்க செஞ்சுருக்கேன். பட் இப்போ வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஸ்டே பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோடய நெய்பர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக செய்வாங்க. அவங்க கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, எப்படி செய்கிறதுன்னு கேட்டு தான் நான் ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணேன். பட் இந்த அடை பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போ வெது வெதுப்பான தண்ணியை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுவும் அவங்க தான் சொன்னாங்க, நார்மலாக இருக்க தண்ணி யூஸ் பண்ணுறத விட வெது வெதுன்னு இருக்க தண்ணியை ஆட் பண்ணும்போது அடை வந்து நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். இப்போ இது ஃபுல்லாகவே அரிசி மாவை நீங்கள் கொஞ்சம் கோதுமை மாவும் போட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னமும் அடை நல்லாவே வருதுங்க. நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். இப்போ சொரக்காய் பாதி, மாவு பாதி அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாத சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த அடையை சாப்பிடுங்க. சொரக்கானா பிடிக்காது, நிறைய பேருக்கு பிடிக்காது. அது ஒன்றுமே டேஸ்ட்டாகவே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. என்னோடய வீட்டுக்காருக்கு கூட சொரக்காய் பிடிக்காதுங்க, என் பசங்களுக்கும் பிடிக்காது. பட் வந்து இந்த மாதிரி செய்யும் போது விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ வந்து ஆயில் கவர் தாங்க எடுத்துக்கிறேன். இன்னொன்று, ஆயில் கவருக்கு பதில் நீங்கள் துணி போட்டு அடையை தட்டிக்கிங்க. அந்த மாதிரி செய்யும் போது தாங்க நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ தான் பிகினர்ஸ்னால் இதில் வந்து அந்த கவரை போடும்போது அது ஸ்டிக் ஆக ஆரம்பிச்சிடுது கல்லில். அந்த பக்குவம் தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல, இல்லைன்னா வந்து அது கொஞ்சம் கஷ்டம்தான் கவரில் போட்டு எடுக்கிறது. நீங்கள் வந்து துணியில் தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்பவே நல்லது. இப்போ ஆயில் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறணுன்றவங்க வந்து அப்படியே வெறுமா சுட்டு எடுத்திங்கன்னா கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இதில் அந்த சப்பக்கி கீரைன்னு ஒன்று ஆட் பண்ணுறாங்க அவங்கெல்லாம். அது வந்து கொத்தமல்லி மாதிரியே இருக்குங்க, குச்சி குச்சா. அது ஒரு டேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வடைக்கு, போண்டாக்கு, அடைக்கு இந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்க.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, இந்த அடையில் வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்க மட்டும் இல்லாத இதில் வந்து எல்லாருமே வந்து கொத்தமல்லி கூட வந்து சப்பக்கி கீரைன்னு ஒன்று விற்கும்.
அப்புறம் டெலிவரி ஆனவங்களுக்கு வந்து அந்த சப்பக்கி கீரையை கொடுத்தா பால் நல்லா சுரக்கும் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
அதை தான் இங்கே வந்து ஆட் பண்ணி செய்வாங்க. சூப்பராக இருக்கும்.
எனக்கு டெலிவரி ஆகும்போதும் அந்த கீரையை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க.
அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ யாராவது அந்த மாதிரி டெலிவரி ஆனவங்க இருக்கீங்கன்னா சப்பக்கி கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அடை வந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து கொத்தமல்லி புதினா சட்னி தாங்க வச்சுருந்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வந்து சட்னியே இல்லாத கூட சாப்பிட்லாங்க இந்த அடையை. அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த அடையை ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த அடை என்னன்னு பார்க்குறீங்களா? வாங்க அதையும் பார்த்துடலாம். அதுவும் வெயிட் லாஸ்க்கும் இருக்குது, அது மட்டும் இல்லாத ஹெல்த்தியான டிஷ்ஷும். இப்போ சின்ன கப் அளவுக்கு 2 கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இதில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அடை பார்த்திங்கன்னா நம்ம சோள மாவும் கம்பு மாவும் சேர்த்து தான் போட போகிறோம். அப்படி இல்லையா தெனை அரிசி, வரகரிசி அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணது கூட நீங்கள் போடலாம். ஸோ சோளமும் கம்பும் தான் இன்றைக்கி போடுறேன். அது ஒரு கரண்டினா இது ஒரு கரண்டி, அந்த மாதிரி ஈக்குவலாக போட்டு நான் கலரில் ஆனிட்டு. பிகினர்ஸாக இருக்கவங்க வந்து கொஞ்சம் தண்ணி கொதிச்சு எக்ஸ்ட்ராவே வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா பச்சை தண்ணி ஆட் பண்ணி செய்யாதீங்க. அப்போ கூட நீங்கள் வந்து இந்த வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ வந்து கேஸை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொதிக்கிற தண்ணியிலே கொஞ்சம் வெந்துருங்க. அப்போ அடை வந்து சூப்பராக ஆகிடும். இப்போ போட்டு நான் நிறுத்திட்டேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். தெனை அரிசி மாவும் கொஞ்சம் போட்டேன். ஸோ இது மூணுத்தையும் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது எப்படின்னா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் மூடி வச்சுட்டு கூட பண்ணுறதுனா பண்ணலாம். இதுவும் அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதில் வந்து நான் முருங்கைக்கீரை தான் ஆட் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை இல்லை அப்படின்றவங்க கொத்தமல்லி, கருவேப்பிலை அப்படின்னு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பொடியாக நறுக்குன வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா கேரட் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக கூட செய்யலாம். இதுக்கு முன்னாடி செஞ்ச அரிசி வடையில் கூட நீங்கள் வந்து கேரட்டையும் துருவி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீரை தாங்க ஆட் பண்ணுறேன். கீரையை நல்லா பாருங்களேன், துளிராக இருக்குது. இந்த கீரையை ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐரன் சத்தாக இருக்கட்டும், நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. முடி க்ரோ ஆகிறதுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறதுக்குன்ட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக முருங்கைக்கீரையை போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது பூண்டு நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு தட்டி ஆட் பண்ணும்போது தாங்க உங்களுக்கு மனம் நல்லாவே வரும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இப்போ மிளகா கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். காஞ்ச மிளகா. ஏன்னா நான் பசங்களுக்கு செய்கிறதுனால பச்சை மிளகா ஆட் பண்ணல. இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஏன்னா ஸ்பூனில் இப்போ வச்சுட்டு வெது வெதுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எடுத்து தட்டி போட ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போயும் நான் ஆயில் கவர் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ தட்டிடலாம். கொஞ்சம் சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தட்டி நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து எடுக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணாதவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ராகி வடை மாதிரி. ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ்க்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி ஆட் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம தட்டி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டே வடை போதுங்க. இந்த மாதிரி தட்டி சாப்பிட்டிங்கன்னா. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது எடுங்க. ஸோ கல்லில் எண்ணெய் தேய்ச்சிட்டு போட்டுடலாம். இது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பியும் போட்டுடலாம். இதுக்கு நீங்கள் தொட்டுக்க தேவையே இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி தொட்டுக்கும் வச்சுருந்தேன். என்னென்னா நான் வந்து தக்காளி தொக்கு மாதிரி ஒன்று ஊறுகாய் மாதிரி பண்ணியிருந்தேங்க. அதை தான் வச்சுருந்தேன். அதுவும் ஒரு வீடியோவாக நான் போடுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் பாருங்கள். இது டக்குன்னு ஃபஸ்ட்டுனாவே கொஞ்சம் சைடில் வந்து இந்த மாதிரி ஆகுது. அடுத்தடுத்து அடெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. ஸோ கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ராகியை வந்து வெங்காயம் எதுவுமே போடாத வெறும் கொஞ்சமாக சால்ட் போட்டு தண்ணி போட்டு பிசைஞ்சு அதை அடை மாதிரி பண்ணி அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம சிம்பிளி உருண்டைன்னு ஒன்று பண்ணுவாங்க, மல்லாட்டை தூள்லாம் போட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து ஸ்வீட்டாக பண்ணுவாங்க. அதையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பார்க்கலாம். இந்த அடை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்டும் பண்ணிவிடுங்க. Thank you.